எல்லாத்துக்கும் வணக்கம். சிவபாலன் தெரியுங்களா? இது தனுஷ். இப்போ சென்னை வந்தாச்சு. சென்னை வர்றது போகிறதெல்லாம் நான் காட்டலை. அதெல்லாம் நீங்கள் ஒரு பஸ்ஸை பிடிச்சா ட்ரெயினை பிடிச்சா வந்துடலாம். வந்து இங்கே வந்து ரூம் தேடணும். இது பக்கத்தில் இருக்கிறது வந்து லாட்ஜ் தான் இருந்தது. நிறையா ட்ரிப்ளிகேனில் ரூம் போட்டிருக்கோம். லாட்ஜ் இருந்தது. லாட்ஜ் வந்து கொஞ்சம் நல்லா இல்லை. சரி அப்படின்ட்டு ரூம் தேடினோம். ரூமுமே நல்லா இல்லை. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க ரூமு. ஸோ அதனால் லாட்ஜ் மாதிரி இல்லாமல் ரூம் மாதிரி இல்லாமல் ஒரு இடத்துல போட்டிருக்கோம். அதை காட்ட விரும்பலை. நல்லா இல்லை அந்த ஏரியா.
கொடுத்த காசுக்கு ஒர்த்து இல்லை.
ஆமாம், ஆயிரத்தி இரநூறுவா ஆச்சு ரெண்டு பேர்த்துக்கு. நல்லா இல்லை. அதனால் இப்போ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மத்தியானம் இப்போ ஒன்றே முக்கால் ஆகுது. ட்ரிப்ளிகேன்லேருந்து கரெக்டாக மெ மெரினா பீச்சுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். அங்கேருந்து ஈஸியாக இருக்கும். போய் பிப்பு கலெக்ஷன் பண்ண போகிறோம். பிப்பு கலெக்ஷன்னா என்னன்னு தெரியுங்களா? செஸ்ட்டில் வந்து பெருசாக ஒரு போர்டு மாதிரி ஒரு பேப்பர் மாதிரி ஒட்டியிருப்பாங்க. அதில் நம்பர் இருக்கும், அதில் பேர் இருக்கும், அதில் சென்சாரும் இருக்கும். அதை கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ பா பாதி கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ பத்து கிலோமீட்டர்னா அஞ்சு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சென்சார் வந்து சரி இவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம்.
நம்ம கெஸ்ட் நம்பரோட நம்ம ஐடென்டிஃபிகேஷன் கண்டுபிடிக்கிறது நம்ம பேரோட.
ஆமாம், பேரோட கண்டுபிடிக்கிறதுக்கு.
வெல் ப்ரிப்பேரா தான் வந்திருக்கீங்க போலயே.
சார் அதுக்கு அம்மா
தெரியுதா? இப்போ இங்கே தான் பிக் நம்பர் வாங்க போகிறோம். இதுக்குள்ளே திருவல்லிக்கேணியிலேருந்து இங்கே பிப் நம்பர் வாங்குறதுக்கு
ட்ரிப்ளிகேன்ல இருந்து வெறும் இருபது கிலோமீட்டர் முப்பது நிமிஷத்துல போயிடுவோம். ஆனா இங்க வந்து ஒன்றரை மணி நேரம், ஒன்னே முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அதுவும் டிராஃபிக் இல்லாத நேரம்னால.
ஒன்னே ஒன்னே கால் மணி நேரம் ஆச்சு. என்ன இது கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
டிராஃபிக் இருந்துருந்துச்சுன்னா ரொம்ப சிரமம்.
இது இங்கே போட்டு கடுப்பாக இருக்குது. லோக்கல் ஆள்லாம் பிரச்சனை இல்லை. வெளியூர்லேருந்து வந்து நான் ரூம் போட்டு பெரிய நிறையா செலவு.
பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் மாரத்தான் பார்ப்போம் எப்படி முடிக்கிறோம் என்னன்னு. என்ன சொல்ற? இது நாள் வரைக்கும் ஒன்றும் உருப்படியா செஞ்சதில்லை, நாளைக்கு செய்ய போறோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
நாளைக்கு நான் தான் செய்ய போகிறேன். என்ன முடிய முடியுதான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நான் நடராஜா தான்.
நடராஜா தான் கொடைக்கானல்ல நீ நடந்தது. காலேஜ் படிக்கும்போது நான் ஒரு தடவை பதினேழு கிலோமீட்டர் நடந்தது. அது
அதை அப்படியே அப்படியே பண்ணிட வேண்டியது. என்ன இன்ஜுரி ஆனாலும் நடந்தாச்சும் கம்ப்ளீட் பண்ணுறோம். சரியா? இந்த இருக்கு. இங்கே இருந்து வந்து twenty mile half marathon full marathon இந்த இருக்கு.
ஒரு பேர் நடத்துறாங்களோ
தெரியல, கம்ப்ளீட் பண்ண ஆளாக இருக்கலாம், இல்லைன்னா நடத்துகிற ஆளாக இருக்கலாம், ஸ்பான்சராக இருக்கலாம். வாங்க லெஜண்ட்ஸ் ஃபைண்ட் your name வந்து ஆ
மினிஸ்டர் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும்போது நமக்கு வரும்.
இதில் வந்து லாஸ்ட் இயர் வந்து லாஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணவங்க பேர்லாம் அதில் போட்டிருக்காங்க. இந்த தடவை கம்ப்ளீட் பண்ணால் அடுத்த இயர் பார்ட்டிசிபேட் பண்ண வர்றப்ப நமக்கு நம்ம பேர் வரும். என்னது ஆமாம், வந்து ஒரு ஒருத்தன் ஷூவை பார்த்துக்கிட்டு இருக்கான். எலக்ட்ரிக்கல் கடை வச்சிருக்கேன். ஒரு ஒருத்தன் சுவிட்ச் போர்டாக பார்த்தேன் ஒரு ஒரு வீட்டுக்கு போயிட்டு இப்போ வந்து ஒரு ஒரு ஜூவாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
விட டாக்டர் நம்பரா?
நாலாயிரம்
சங்கர் பாண்டிய பாடிட்டு
ஃபைவ் ஃபோர் செவன் ஒரு ஜெல்லு ஒன்று கொடுத்துருக்காங்க. லை இதுதான் இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணதும் கிடையாது இது வரையும். இதான் first time use பண்ண போகிறோம். டிஷர்ட்டு இப்போ எங்கே இருக்கோம்னா இங்கே இருக்கோம் நீலாங்கரை.
ஆமா ஆமா.
இதை தாண்டினே இந்த இடத்துல தான் ஆர்கே கன்வென்ஷன் சென்டர் இருந்தா இருக்கு பாரு, இந்த இடத்துல தான் இருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ
இதை தாண்டி நீ வரணும். இப்படியே வந்தீங்கன்னா ஒரு முப்பது kilometre Uthandi toll plaza tollgate வருது.
ஆ.
இதுக்கப்புறம் முப்பத்தஞ்சாவது கிலோமீட்டரில் ஒரு யூட்டர்ன் எடுத்து இதுக்குள்ளே போயிட்டு அன்னைக்கு முடிச்சோம்ல அதே மாதிரி உள்ளே போய் முடிக்கணும். நான் சொன்ன மாதிரி ஏழரை கிலோமீட்டர் மட்டும் ரிட்டர்ன்.
ஆ நெருப்பு எல்லாருமே இருப்பாங்க இல்லை ஃபாலோ இது பண்றவங்க
ஜெல் பாயிண்ட்டு இங்கே இஞ்ச பக்கத்துலேருந்து ஆரம்பிக்குது கிட்டத்தட்ட.
இல்ல ஜெல் பாயிண்ட் ரைட்டரா ஃபாலோ பண்றவங்க இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போங்கன்னு காமிப்பாங்கல்ல.
இது அதான்டா டுவெண்ட்டி ஒன் வரையும் உனக்கு பிரச்சனை இருக்காது, ஏன்னா கூட்டம் இருக்கும், ஆயிரம் பேராச்சும் ஓடுவாங்க. இதுக்கப்புறம் தான் ஸ்ட்ரென்த்து கம்மி. இதில் ஜெல் பாயிண்ட் அங்கங்கே வச்சுருக்காங்க, பத்து கிலோமீட்டருக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒன்றுலாம் ஜெல் பாயிண்ட் வச்சுருக்காங்க.
அதுக்கு முன்னாடி வாட்டர் பாயிண்ட் இருக்கும்ல,
அது இருக்குது. எயிட் ஸ்டேஷன் இருக்குது. எயிட் ஸ்டேஷன்றது வாட்டர் பாயிண்ட்லாம் இருக்கும், இதில் இருக்கும்.
பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா?
தெரியல ஃபர்ஸ்ட் இதுதான் இதுதான் ஓகே, எவ்வளோன்னு கேளு.
வாங்கிடுமா? வாங்கிடுவோம் வாங்குவோம். ஆமா
இது என்ன பவுட்
டேப்லெட்
டேபா? டேப் ஒன்று மட்டும் வாங்குவோம்.
வாங்கிடுமா?
இதுவும் டேப்பு தானா?
வாட்டர் டூ ஃபிஃப்டி எம்எல் water ஒரு டேப்லெட் வச்சுட்டு வேறு ஃப்ளேவர் கூட இருக்குது, லெமன், ஆரஞ்சு அந்த மாதிரி.
அது முப்பதுக்கு மேலே யூஸ் பண்ணிக்கலாம்ன்ற.
இது டேப் தண்ணியில் போட்டு குடிக்கணுமாண்டா? போகிறப்ப ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஆ
தண்ணி சின்னதாக கொண்டு போய் ஆஃப் லிட்டர் கேனுக்கு ரெண்டு டேப்லெட் வரும். முன்னாடி கூட
அதான் குடிச்சிட்டு ஒரு வழியாக பிப் நம்பர் வாங்கியாச்சு. பிப் நம்பர் வாங்கிட்டு இப்போ கிளம்புறோம். பிப் நம்பர் வாங்குறதுல என்ன பிரச்சனைன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் தள்ளி இருந்தது. வந்துட்டு போகிறதுக்கு எங்களுக்கு ஒன் ஹவர் ஒன் ஹவருக்கு மேலே ஆகுது. திருப்பி வேறு போகணும். மத்தியானம் என்ன சாப்பிடல. நல்லா இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்தால் தான் நாளைக்கு ஃபார்ட்டி டூ கம்ப்ளீட் பண்ண முடியும். சரி ஓகே, எல்லாமே ஒரு அனுபவம் போனோம். ஆனால் லாங் டிஸ்டன்ஸ் இனிமேல் வருஷத்தில் ஒரு நாள் போடலாம் அப்படின்னு இருக்கோம். லாங் டிஸ்டன்ஸ்னால் அதாவது வெளியூர் போய் போகிறது ரொம்ப செலவும் ஆகுது,
ஏன்னா ரொம்ப செலவு ஆகுது, ஒரு திருப்தி இல்லை, மன உளைச்சல் ஆகுது,
ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகுது. அதாவது பண்ண எஃபோர்ட்டை நம்ம ஃப்ளைட்டில் போய் இறங்கி அப்படியே கால் வச்சு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் பிளேயர் மாதிரிலாம் பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட அந்த அளவுக்கு இல்லை.
பசங்க இல்லை.
நம்மள்ட்ட ப்ரொஃபஷனும் இது கிடையாது. இதனால வருமானமும் வரலையா, அதை என்ஜாய் பண்ணி பண்ண முடியல. மன மன கஷ்டம். ஓடுறத விட இது செலவு பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் இப்போ பிப்பு வாங்கியாச்சு. பிப்பு நம்பரில் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன்,
என்னோட காட்டு, என்னோட
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த பிப் நம்பர் இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதை செஸ்ட்டில் நம்ம பின் பண்ணிவிட்டு நம்ம ஓட வேண்டியதுதான். இதை ஓடுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, சாரி, இதை ஓடும் போது இந்த பின்னாடி பார்த்தீங்களா இந்த மாதிரி இருக்கா, இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா எந்தெந்த பாயிண்டெல்லாம் வந்து இதை சென்சார் வச்சுருக்காங்களோ, அதாவது ஸ்டார்டிங் எண்டிங் பாயிண்டில் வந்து இந்த சென்சார் வந்து டைமு, எவ்வளோ ஸ்பீடு, இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் கால்குலே கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத இது காட்டிடும். அதுக்கு என்ன டைமில் பத்து முடிச்சிருக்கீங்க, அஞ்சு க கிராஸ் பண்ணியிருக்கீங்க, இருபத்தொன்று கிராஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத ஒன்று ஒன் வீக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு வந்து வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிடுவாங்க.
ரிசல்ட் அனுப்புவாங்க.
அது போக போகிற வழியில் வந்து இந்த இது ரேஸுன்னு மை ரேஸுன்னு நடத்துகிறவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா போகிற வழியில் ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க, அதுவுமே அப்லோட் பண்ணிடுவாங்க. அதை நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து பார்த்துக்கறலாம். ரொம்ப இவங்க ஏற்கனவே காவேரி மராத்தான் ஒரு தடவை ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போயிருப்போம். அவங்க தான் இதை நடத்துறது, அதனால சூப்பராக நடத்துவாங்க. ஜெல் பாயிண்ட்லாம் வச்சு போன தடவை மேக்ஸிமமே டுவெண்ட்டி ஒன் தான் இருந்துச்சு. இந்த தடவை maximum forty two full marathon வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம அல்ட்ரா வரையும் போகிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இப்போயே நான் என்ன சரியாக ட்ரெயின் ஆகலை, ஒரு அஞ்சு நாள் இதுவே சரியாக கழட்டணும் நம்ம. அந்த அளவுக்கு சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்கும். என்னதான் இருந்தாலும் இதை ஓடி இல்லை நடந்தாச்சும் கம்ப்ளீட் பண்ணி நாளைக்கு முடிக்கிறோம். அந்த மெடலை வாங்கி நம்மளும் இப்படி வாயில வச்சு கடிச்சு ஒரு ஃபோட்டோவை போட்டுடுறோம், அவ்வளோதான்.
போட்டுறோம்.
என்ன ஆ
ஆ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கெட்ட பழக்கம் இருக்கும், அதனால அவங்க போதை ஆகிக்கிறாங்க.
ஆ ஆ
நமக்கு இதுலதான் ராஜ போதை. என்ன சொல்ற?
ராஜா போத ராஜா போத.
ராஜ போதை.
என்ன சாப்பிடல, போய் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அப்படியே பஸ் ஏறி ரூமுக்கு போயிட்டு
எனக்கெல்லாம் வந்து கம்பெனில இருந்து டூர் கொடுப்பாங்க.
ஆ
என்ன ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டூரு மூணு டூர்னு.
ஆ
அந்த டூரெல்லாம் போகாம, ஏன்னா அதுக்கு போனா இதுக்கு வீட்டுல விட மாட்டாங்கல்ல, அதெல்லாம் போகாம இங்க வந்திருக்கு.
ஆ ஆ புகாரி ஹோட்டல் இருக்கு, அது போமா? அது புகாரி தான் ஸ்டாப்பு, அந்த ஸ்டாப் பேர். இப்போ ஒரு மராத்தான் வரணும் அப்படின்னா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் அங்கேருந்து வர்றது வந்து யாராச்சும் பிப் நம்பர் வாங்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, வாங்கலைன்னா நம்ம இந்த மாதிரி பிப் நம்பர் முன்னாடி நாளே வாங்கணும், மறுநாள் வாங்க முடியாது.
ரெண்டு நாள் தங்குறது
ஏன்னா காலையில் நாலு மணிக்கு ஸ்டார்டிங்கு, மூன்றரை மணிக்கு கன்ஃபார்ம், இது எண்டு ரிப்போர்ட்டிங் டைமு நாலு மணிக்கு கன்ஃபார்ம்.
ரிப்போர்ட்டிங் டைம்.
மினிமம் வந்து ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டரை நம்ம கிராஸ் பண்ணி ஆகணும். சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளே, சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டி ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம ஃபுல் மராத்தானை முடிச்சாகணும். அதுக்கு முன்னாடியே முடித்தாலும் சரி, அது அந்த டைமுக்குள்ளே முடித்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து பெட்ரோல், அதாவது
ஆனா இதுல வந்து ஸ்டார்டிங் டைம் அடிக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வர்றவங்க எல்லாம் two thirty to two forty ஃபைவ்ல முடிச்சிருவாங்க.
ஆ ஆ
நம்ம ஊர்ல, அதாவது சென்னையில நடத்துறதுல ரெண்டரை மணி நேரத்துல இருந்து ரெண்டே முக்கால் மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்துக்குள்ள டாப் ரேட்டிங் பூரா வந்துருவாங்க.
ரெண்டரை மணி நேரத்தில்
அப்புறம் ஆவரேஜ் ப்ரொஃபஷனல் பூரா மூணு மணி நேரத்துல இருந்து நாலு மணி நேரம்.
ஆ
அப்படிதான் நாற்பத்தி ரெண்டு புள்ளி நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடுறது கெத்து தாங்க நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம், இதில் டைமிங்லாம் வந்து ரெண்டாவது. இன்னைக்கு ஒரு ஆள் கம்ப்ளீட் பண்ணுவாங்க, நாளைக்கு ஒரு ஆள். என்ன அது அவன்கிட்ட இருக்கிற பணம், நேரம் இதெல்லாம் பொறுத்து அந்த டைமிங் மாறும். ஓடணும், ஓடியே ஆகணும்.
காசு இருக்கிறவன் நிறைய விஷயத்த பணத்தை மூலியமா மன திருப்தி அடைஞ்சுக்கிடுவான்.
ஆ
காசு இல்லாத ஆளு நம்மள மாதிரி ஆளு ஒன்று ரன்னிங் போய்க்கிறணும், இல்லைன்னா ஜிம்முக்கு போய்க்கிறணும், இல்லைன்னா சைக்கிள் பண்ணணும்.
ஆமாம். ஆ
ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க ஓடுறதுல வந்து காசு கம்மியாக வரும்னு.
ஆ
அதுதாங்க தப்பான விஷயமே. தயவு செய்து தெரியாம ஆழம் ஆழம் தெரியாம கால் வச்சிடாதீங்க.
அப்படிலாம் இல்லை, வைங்க. வந்ததுக்கப்புறம் நீங்களே அடிக்ட் ஆகி
இல்ல அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க ஓடுனா காசு செலவு இல்லை, உடம்புல எனர்ஜி இருந்தா போதும்னு சொல்லுவாங்க.
ஓடுறோம்.
ஆனா அதெல்லாம் தப்பு. முடிஞ்ச அளவுக்கு இதுல வந்து நார்மலா ஜாக் பண்றவங்க ஓடுறவங்களும் பிரச்சனை இல்லை.
ஆ
இந்த மாதிரி மராத்தான்னு ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சோம்னா எக்ஸ்பென்சிவ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான்ப்பா இருக்கும்.
ஜாஸ்தியாக தான் வருது. முதல்லாம் ஒரு ஷூ வாங்கினா ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் கூட வச்சிருப்போம். மூணு மாதம் தாங்க வருது.
அதாவது இப்போ நம்ம வந்து நார்மலாக போடுற ஆளுக்கு இந்த மாதிரி இருக்கு.
ஆ
ஆனால் ஹிப்போட்டி வந்து நேற்று ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டால ஏதோ அப்லோட் பண்ணியிருந்தான்.
ஆ
அதாவது நைட்டு ஆல்பா பிள்ளையும் இன்விசிபிளும் பெகாசஸும் இந்த மூணு ஐட்டத்தையும் சேர்த்து மொத்தம் பதினஞ்சு பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ அப்பா.
என்ன பதினஞ்சு பேரு, பதினஞ்சு பேர் ஷூனா ஒரு ஷூ ஆவரேஜாக இருபதாயிரம் வச்சாலும் பதினஞ்சு பேருக்கு என்ன ஆச்சு?
ஆ ஆ
ஆல்மோஸ்ட் மூணு லட்ச ரூபா ஆகுது.
ஆமாம்.
ஆனால் அவர் சம்பாதிக்கிறாப்புல, அதனால செலவழிக்கிறாப்புல, ரைட்டு.
ஆ நம்ம என்ன
அவங்க டாப் லெவல் ப்ரொஃபஷனலில் போயாச்சுன்னா ஷூவுக்கு மட்டுமே மூணுல இருந்து மூன்றரை லட்ச ரூபா வருதுப்பா. என்ன
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும்.
ட்ரெயினில் போட்டு பார்ப்போமா?
அதுக்குள்ள ஒரு செல்லு இதில் போவோமா?
சரி, அண்டர்
அன்ரிசர்வ்டில் தான் போக முடியும்.
உட்காந்துடலாமா?
நேற்று வரைக்கும் இருந்தது.
இடம் கிடைச்சா.
மூவாயிரம் தெரியல. ஏன் நம்ம இப்போ இந்த உள்ளக்க தள்ளி எடுத்துருக்கோம்.
அதாவது உண்மை என்னன்னா, நேற்றே நாங்கள் கிளம்புனது வந்து இன்னைக்கு வந்து நல்லா ரெஸ்ட் எடுப்போம், எடுத்துட்டு பிட் நம்பரை வாங்கிட்டு ரிலாக்ஸ் ஆகும்னு நினைச்சோம். ஆனால் ஃபுல்லாக டீஹைட்ரேட் ஆகி ட்ரைன் அவுட் ஆகி சாப்பிடலை, டயர்டாகி போயிருக்கோம்.
சாப்பிடல.
அதாவது ஆஃப் கிராம் இந்த பிட் நம்பர் வாங்குறதுக்கு. ஏன்னா நான் சொன்னேன் வந்துட்டேன், டேய் பிட் நம்பர் இல்லாமல் ஓடுவோம்டான்னு கேட்க மாட்டேங்கிறான்.
பிப் நம்பர் இல்லாமல் ஓடுறதுக்கு பணத்தை கட்டி, ஆ அது எப்படி சென்சார் இல்லை, ஒன்றும் இல்லை, ஜெல் பாயிண்ட் கிடையாது, எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம ஊர்லேயே நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடிட்டு போயிடலாம்ல, இங்கே எதுக்கு வந்து ஓட? எங்களுக்கு இப்போ ஈவினிங் வந்து ப்ரொஃபஷனல் ரன்னர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, ஈவினிங் வந்து வார்ம் அப்புக்கு ரெடி ஆகிட்டாங்க.
ஆனால் ரொம்ப
நாங்கள் இப்போ தான் பிப் நம்பர் வாங்கிட்டு வீட்டுக்கே போகிறோம், சரி சாரி ரூமுக்கே போகிறோம்.
ரொம்ப மோசமான சுச்சுவேஷன் அமைச்சுக்கிட்டோம்.
இதை பார்க்கும் போதே பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படி பயம் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு.
அந்த ஃபீலிங்ஸ் தான் சத்தியமாக எனக்கும் இருக்கு.
வயிற்றா கலக்குது.
எனக்கு எனக்கு என்ன ஒரு பிரச்சனைனா
அதாவது ஃபுல் சிலபஸையும் கரைச்சி குடிச்சிட்டு ஒருத்தன் போவான்ல, என்ன ஒன்றுமே படிக்காம நைட்டோ நைட்டாக உட்காந்து படிச்சுட்டு ஒருத்தன் வருவான்ல, அது அந்த மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆ Full marathon ஓடுறதுக்கு சென்னை வந்துட்டேன். நாளை காலையில் மூன்றரை மணிக்கு ரிப்போர்ட்டிங் டைமு, நாலு மணிக்கு கன் பாயிண்ட், அதாவது நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போயே இதுக்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ப்ரோ ரன்னர்ஸ்லாம் வந்து ஓடிக்கிட்டு இருந்தாங்க, ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வார்ம் அப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு நாளாகவே எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ணல, சுத்தமாகவே எதுவும் ப்ராக்டிஸ் பண்ணல. அதனால் சும்மா ஷூவை போட்டு ஏதாச்சும் இடம் கிடைக்கும் கொஞ்சம் ரன் பண்ணலாம் அப்படின்னு வந்தேன். பார்த்தா எங்கேயுமே இல்லை. அதனால் பீச்சில் இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சால் அதுக்குள்ளே ஏதாச்சும் ஓடிட்டு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னொன்று சொல்ல வந்தேன், இந்த ரன்னை வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்னா ப்ராக்டிஸை வச்சு கிடையாது கண்டிப்பாக. ஏன்னா எனக்கு ரெண்டு மூணு இன்ஜுரி இருக்குது, அதனால் நான் அஞ்சு நாளாக எதுவும் பண்ணலை. ரெண்டாவது நான் இருந்த இடத்துலையுமே சுத்தமாக ரன்னிங் போகிற சூழ்நிலை இல்லை. அதனால் இது என்னோடய மன வலிமையை சோதிக்கிற மாதிரி முழுக்க முழுக்க ட்ரைனிங் இல்லாமல் என்னை என்னைய நான் எப்படி சிந்த சிந்தனை பண்ணி எப்படி மன வலிமையோடு ஓடுறேன் அப்படின்றத பொறுத்து தான் இருக்க போகுது. இந்த மெட்ரோ சிட்டி மாதிரி ஊருக்கெலாம் வந்ததுக்கப்புறம் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன், வாழ்ந்ததுக்கப்புறம் சொர்க்கம் நரகம்லாம் கிடையாது. வாழும்போது நம்ம நினச்சதெல்லாம் கிடச்சிச்சு அப்படின்னா சொர்க்கம், இல்லைன்னா நரகம். வாய் பற்றே சாகணும் நம்ம சரியாக சம்பாதிக்கலாம் அப்படின்னா அப்படி தான் இருக்குது. சரி, வந்து சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்ளை பண்ணியாச்சு. அதுக்குண்டான ப்ராக்டிஸ் தான் இப்போ ஓட்டுனது. எல்லாரும் வார்ம் பண்ணுறாங்க. ஸ்கூல் பைய பயப்படுற மாதிரி படித்தவனை பார்த்து பயப்படுவோம்ல எக்ஸாமுக்கு முன்னாடி, அது மாதிரி ப்ரொஃபஷனல் ரன்னர்ஸை பார்த்து பயமாக இருக்குது. Good morning. Good morning. ஒரு அவரை பாடுறா. இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்குது. இது பதினஞ்சு நிமிஷத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
Two, one, two, one, two, one, two, three. கேட்கல சத்தமா த்ரீ. செம்மையா இருக்கு பாக்குறதுக்கே. Every step matters. Come on.
இதை கிராஸ் பண்ணுற டயத்தில் தான் கவுண்டிங்கு.
Three kilometre eighteen minutes ஆயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக ஓடுவோம்.
ஸ்லோவாக தான் பண்ணி
ஆமாம், சேவ் பண்ணுவோம் எனர்ஜியை. ஃபார்ட்டி டூலாம் ஈகோ பார்த்தோம்னா கம்ப்ளீட்டே பண்ண முடியாது.
அதில்
அப்புறம் நடராஜா தான் இங்கே இது.
ஆ சென்னையில் நாங்கள் டெய்லி ரன்னிங் வந்து இங்கே தான் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கோம். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப டீஹைட்ரேட். நீங்கள் ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணுறது கிரவுண்டில்.
ஆமாம், பிரிட்ஜு வருது. ஆ படபடப்பெல்லாம் இல்லாமல் ஓடணும்.
Electral, water to carry, Electral for.
Well play. Three sixty degree camera.
நம்மதான் முடியாது.
And the top finisher of this category
At three hours.
So at one hour, twenty-six minutes and fifty-one seconds, two three two eight nine, Prabhakar A.
ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
Seconds, bib number two two five two one, Ashokan.
ரொம்ப பிடிக்கணும் உங்களை.
சரி, thanks.
நீங்கள் தான் இன்ஸ்பிரேஷன் எனக்கு.
Bijoya, second runner-up. Big round of applause. We have an O T A officer, an Officers Training Academy officer here with us.
தெரியலீங்களா? வெயிலுக்கு.
Thank you so much, Pragati, for being with us today, and many congratulations for this.
okay okay, பரவாயில்ல G. ah எடுத்திருக்கீங்க. Okay okay, thank you.
At four, at forty-five minutes and thirty-seven seconds.
சரி, okay, Message பண்ணுங்க.
And the top finisher in this category, four five nine one, Priyanka Chand.
ah okay. Indian maritime university இங்கே தான் முடித்தோம். இப்போ இதுக்கடுத்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி போகணும். பீச்சில் பீச்சில் மீன் வாங்கி திங்கமுடா.
போடா. நீ வந்து
நான் எடுத்த ட்ரைனிங்க்கு ஆறு மணி நேரத்துக்குள்ள முடிச்சதே பெருசு. இன்னைக்கு நம்மளால இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காப்புல,
நல்லாலாம் பண்ணல. அதாவது என்னோட திருப்தியை வந்து கிடைக்கல.
பண்ணியிருக்கான்.
ஏன்னா நான் டார்கெட் பண்ணது வந்து நான் மூன்றரை மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரத்துக்குள்ள பண்ணேன்.
ஆ
ஆனால் அது ஓடியே முடிக்கணும்னு நினச்சேன்.
ஆ வாய்ப்பு இல்லை.
அதுக்கான வாய்ப்பு இல்லை ராஜா.
கடைசியில் வடிவேல் மாதிரி நடக்க விட்டாங்க.